ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு என்ன செய்ய போகிறோன்னா தேன் நெல்லிக்காய் தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நெல்லிக்காயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஹெல்த்தியாக இருக்கணும்னா டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுங்க. நெல்லிக்காவை ஆவியில் வேக வச்சுக்கலாங்க. 10 நிமிஷம் கழித்து பாருங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நெல்லிக்காயில் தேன் சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. 2 மாதம் ஆனாலும் கெடாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.